பல்கலைக்கழகத்திலையும் ஐயா கவர்னர் நீ தான்டா சான்சலர்னா அவன் மேலே ஏறி உட்காந்துருப்பான். அதுக்காக நான் அதுக்காக சொல்றேன், இதை இதான் இங்க எல்லாரும் பண்ற தப்பு. ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் தமிழ்நாட்டில் சான்சலர் இல்ல, music university establish by Jayalalithaa. இது உண்மைன்னா உண்மை சொல்லணும், இதுல என்ன யாராண்டான்றது இல்லை. அதான் அவங்க ஏன்னா அவங்களுக்கு சென்னாரெட்டியோட ஒரு சண்டை காரணமா இல்ல, உண்மையில் சென்னாரெட்டியுடன் அவங்களுக்கு இதே பிரச்சனை, வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்ல சண்டை நடக்குது. கல்வி அமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியனுக்கு உறவுக்காரர் குற்றாலிங்கத்தை நியமிப்பதற்காக நடந்த இது முடியாதுன்றார். அந்த பேனல்ல போறது, அங்க பேனல்ல யாருமே போடல சென்னாரெட்டி. அப்போ இப்போ இப்ப எடுத்து நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணா தெரியும், அப்பவே மூவ் பண்றாங்க. என்ன இதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டி சட்டங்களையும் திருத்தி சான்சலர்ன்ற இடத்துல முதலமைச்சரோ எஜுகேஷன் மினிஸ்டரோ கொண்டு வருவதற்கான முயற்சி நடந்தது. ஆனால் அதை மறுபடியும் சென்னாரெட்டிக்கோ அம்மாவுக்கோ ஒரு காம்ப்ரமைஸ் நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ்ல. அடுத்து வந்தவங்க கூட ninety six to two thousand one Kalaignar அடுத்து வந்தவங்க யாருமே கூட இந்த இதை வந்து இப்ப இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் பண்றாரு, அவர் கை போட மாட்டாங்க. ஏன் போடுறா? போட மாட்டான். நம்ம கிட்ட நாம என்ன போராடுறோமா? ஏய் முதல்ல கையெழுத்து போடுறோமா அப்படின்ட்டு ஏன் நான் சொல்றேன்னா, ஏன் கையெழுத்து போடு நான் சொல்றேன்னா அம்பேத்கர் சொல்லியிருக்கேன். அதாவது இருபத்தி ஐந்து பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று நடந்த விவாதத்தில் அவர் என்ன இறையாண்மை என்ற வார்த்தை உபயோகப்படுத்துறார். யாருக்கு? மாநிலத்துக்கு இறையாண்மை இருக்கு. என்ன இறையாண்மை இருக்கு? அரசமைப்பு சட்டம் வழங்கும் இறையாண்மை இருக்கு. அதை தாண்டி இல்லை, நீ தனித்தாங்க கேட்க முடியாது, அது வேற. ஆனால் அரசமைப்பு சட்டத்துல அட்டவணை ஏழில் லிஸ்ட் ரெண்டில் நான் சட்டம் போட்டா யூனிவர்சிட்டி சொன்னார்ல, யூனிவர்சிட்டி என்ட்ரி தேர்ட்டி டூ, அது கீழே நான் சட்டம் போடுறேன். அந்த சட்டத்துக்கு ஏன் கையெழுத்து போடாம இன்னைக்கு வரைக்கும் கையெழுத்து போடலைங்க? இன்னைக்கு வரைக்கும் கவர்னர் ஆர் என் ரவி கையெழுத்து போடவில்லை. தமிழ்நாட்டில் எந்த கொந்தளிப்பு வந்தது? ஏங்க யாருங்க இறையாண்மை இருக்கு? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கா கவர்னருக்கா? அம்பேத்கர் சொல்றாரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு யார் இருந்தாலுங்க அவங்களுக்கு தான். இப்போ யூனிவர்சிட்டியில யார் கண்ட்ரோல் பண்றாங்க?
அந்த நிலம் நமது, கட்டடம் நமது, சம்பளம் நாம கொடுக்கிறோம். ஆனா வைஸ் சான்சலர் அவர் போடுறார். ஏங்க, இப்போ நான் ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் அம்பேத்கர் சட்டக்கல் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில ஒரு கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க. எம்எல் ப்ராப்பர்ட்டி லா இனாகரேஷன். நான் கூட சொன்னேன், என்ன போய் ப்ராப்பர்ட்டி லா கூப்பிடுறீங்களேன்னு. இல்ல இல்ல வாங்க அப்படின்னாங்க. அங்க போனா அங்க யூனிவர்சிட்டியில கவர்னரோட போட்டோ தான் இருக்கு. எனக்கு முன்னாடி joint commissioner of land administration, அவர் பேர் மறந்துட்டு அவர் பேசினார். அவர் சொன்னாரு, இந்த நிலத்தை ஆர்ஜிதப்படுத்தினது, அக்விசிஷன் பண்ணது நாங்க. பண்ணும்போது டெக்னிக்கல் எஜுகேஷன் பண்ணோம். அதை அவன் கொஸ்டின் பண்றான், லேண்ட் ஓன் டெக்னிக்கல்னு சொல்லிட்டு லா எப்படிறான்ட்டு. நாங்க அதுக்கு சண்டை போட்டு லா கூட நான் பண்ணுவோம் சொல்லி ஹைகோர்ட் வரைக்கும் போய் இதை வச்சுக்கிட்டு கட்டடம் கட்டி யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா எங்க முதல்வர் படம் இல்லையேன்னு அவரு ஆரம்பிச்சு வச்சாரு. நான் அதை சொன்னேன், முதல்வர் படம் வைக்கணும் யூனிவர்சிட்டியில, கவர்னர் படம் வந்து ஆப்ஷன், முதல்வர் படம் நிச்சயமா வைக்கணும்னு நான் சொன்னேன். ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நான் இன்னும் கூட நீங்க எவ்வளவு தூரம் ஒத்துப்பீங்கன்னு தெரியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஸ்டாலின் வந்தா ஸ்டாலின் படம், எடப்பாடி பழனிசாமி வந்தா எடப்பாடியின் படம், விஜய் வந்தால் விஜயோட படம். இதே சொன்னேன் நான். யாரு மக்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கிறார்கள், நீ தேர் இவரை வந்து கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அப்பாயின்மெண்ட் பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கப்படுறவர், அவரால் இவரை நியமிக்கப்படுறவர். அதனால நாம பண்ண தப்புங்க ஐயா, எதை சான்சலர்னு அவரை உட்கார வச்சது தப்பு. ஒரு புராண கதை இருக்குல்ல, பத்மாசூரர் தலையில அவனையே கைய வச்சுட்டான்ற கதையில இப்ப நம்மளே அழிக்கிறான். இதை இப்ப நம்ம நம்ம இப்ப வந்து நாம நாம மம்தா பானர்ஜிலாம் இப்ப முழிச்சுக்கிட்டு சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ண முடியல. இதுதான் வந்து இருக்கக்கூடிய பெரிய இதை பாக்குறோம். உதாரணத்துக்கு இப்போ அதான் இப்ப பாத்தீங்கன்னா அதை போய் எந்த விசி அப்பாயின்மெண்ட் பண்றது, அவரு முதல்ல ஒரு ரெண்டு மூணு முதல்ல போட்டார், இப்பெல்லாம் பண்றதே இல்லை. நாம ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்ற உத்தரவையும் கேட்கறது இல்லை. இப்போ பெரியார் யூனிவர்சிட்டியில அங்க ரிஜிஸ்ட்ரார சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு டைரக்டிவ்ஸ் கொடுத்தாங்க. பத்திரிகை பத்திரிகையெல்லாம் வந்து வைஸ் சான்சலர் நான் சொல்ல, அவர் சொன்ன மாதிரியே சந்தியா நான் சொல்ல டேஷ் அவர் பண்ணல. அவரு அவர் பேர்ல ஊழல் குற்றச்சாட்டு, அதுக்காக பண்ண சொல்றி அரசு சொல்லுது, ஆனால் பண்ண மறுக்கிறார்கள். அப்போ இதுக்குள்ளார நான் வந்து இப்போ அவர் ஏற்கனவே பேசிட்டாரு. இப்போ என்னன்னா ரெண்டு மூன்று செய்திகளை நான் சொல்லணும். என்ன இதுல நம்முடைய அவர் வந்து நீதிபதி ஏ கே ராஜன் வந்து எனக்கு கான்ஸ்டிடியூஷன்ல லாயர், எனக்கு சாரி டீச்சர், கான்ஸ்டிடியூஷன் டீச்சர் லால, அது எல்லா இடங்களும் சொல்லுவேன், லா காலேஜ்ல எடுத்தவர். ஆனா நான் வந்து என்னன்னா நான் ரெண்டா பிரிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு முன், எழுபத்தி ஆறுக்கு பின். இந்த U G C act வந்தது எழுபத்தி ஆறுக்கு முன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் U G C சட்டம் வந்த போது அப்போ வந்து எஜுகேஷன் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு. அதான் அவர் சொன்னாரு லிஸ்ட் டூல என்ட்ரி லெவன். அப்போ அவங்களுக்கு இருக்கிற பெரிய முக்கியமான அதிகாரம் என்ட்ரி லிஸ்ட் ஒன்ல என்ட்ரி சிக்ஸ்டி சிக்ஸ் முக்கியமான அதிகாரம். இன்னும் கூட ஒண்ணு இருக்கு, சிக்ஸ்டி போர்ல அவர்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸா அங்கங்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரூல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருக்கு இல்லையா, ஜேஎன்யூ, அலிகர் முஸ்லிம் யூனிவர்சிட்டி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதுலேயே பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டின்ற நேம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவர்கள் சில சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அதை விட்டுருங்க, அப்படி ஒண்ணு ஒண்ணு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டு போறான், நம்ம கவலை இல்லை. ஆனால் பல்கலைக்கழகங்கள் என்பது லிஸ்ட் டூல என்ட்ரி தேர்ட்டி டூ அவர் சொன்னார். நமக்கு என்னன்னா கல்வியில கான்ஸ்டியூஷன் வரும்போதே லிஸ்ட் ஒன்ல என்ட்ரி சிக்ஸ்டி சிக்ஸ் வந்தது. ஆனால் நம்ம அரசமைப்பு சட்டத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியும், நமக்குலாம் அதை ஒன்றும் நீங்க இதுக்காகலாம் இல்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு அரசமைப்பு சட்டத்தினுடைய தழுவல் என்று அம்பேத்கர் சொல்றார். தயவு செய்து நீங்க இது பண்ணலாம். Nineteen thirty five government of India act, அதுதான் முதல் கான்ஸ்டிடியூஷன். அதை அப்படியே பாரோ பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கு, ஆனா அடிப்படையில பாரோ பண்ணியிருக்காங்க. அதில் மாநிலத்துக்கான அப்போ மாகாணம் வச்சுங்களேன், மாகாணத்துக்கும் மைய அரசுக்குமான என்னென்ன பவர்ஸ்ன்றப்ப மா கல்வி என்பது மாகாண அரசினுடைய முழு உரிமையில இருக்குங்க. இதை நான் சொல்ல, இப்ப நீங்க எல்லாம் படிக்கிறவங்க தயவு செய்து இளைஞர்களா இருக்குங்க. மாடர்ன் டென்டல் காலேஜ் என்ற ஐந்து நீதிபதிகள் அமர்வு ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பானுமதி அம்மா separate judgment but concurring judgment கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் இதை பதிவு பண்றாங்க. வெள்ளக்காரன் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருந்த கான்ஸ்டிடியூஷன்ல மாகாணத்துக்கு தான் கல்வி முழுக்க இருக்கு, மத்தியில சுத்தமா கிடையாது ஒன்றியத்துக்கு. ஆனால் என்ட்ரி சிக்ஸ்டி சிக்ஸ் இருக்கு பாருங்க, coordination and determination of standards in higher education அப்படின்றத அம்பேத்கர் கொண்டு வரும்போது மாநிலங்களில் இருந்து மிக கடுமையான எதிர்ப்பு வருது. அந்த எதிர்ப்பை அம்பேத்கர் அத அப்படி ஊத்தி அணைக்கிறார். என்ன சொல்றாரு? கேப்பா, என்ட்ரி லெவல் இருக்குல்ல, எஜுகேஷன் வந்து மாநிலத்தில் இருக்கு, கோஆர்டினேஷன் டிட்டர்மினேஷன் ஸ்டாண்டர்ட்னா இப்ப தமிழ்நாட்டுல நீ பிஏ படிக்கிற மூணு வருஷம், கேரளாவில் ரெண்டு வருஷம் படிக்கிற, அப்பதான் நீ எம்ஏ போக முடியும். அதான் அதான் கோஆர்டினேஷன் டிட்டர்மினேஷன்ன்றதுக்கு அதான் ஒவ்வொரு ஒவ்வொரு அதை வந்து உதாரணத்துக்காக சொல்றதுக்காக நான் சொல்றேன். அப்போ இந்த இந்த ஒரு இணைப்பை செய்வதற்கு தான் அப்படின்ற ஒரு சமாதானத்தை சொல்லி என்ட்ரி சிக்ஸ்டி சிக்ஸை ஏத்துக்க வச்சார். ஆனால் அந்த தவறு நான் இப்போ வந்து அதையும் தாண்டி என்ட்ரி லெவன் போச்சு. இப்போ மாநில பட்டியல்ல கல்வி இல்லை. நான் கேட்கிறேங்க, எப்ப போச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. இப்ப ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷமா நம்மளாம் என்னங்க பண்ணும்? நான் கேட்கிறேன். அதை நான் ரெண்டு அப்ப நம்ம சொல்லிக்கிறோம், நாம தான் தமிழ்நாட்டுல, நாம தான் என்னங்க தமிழ்நாட்டுல என்னங்க பண்ணும்? நான் சீரியஸா நான் கேட்கிறேன். எப்ப எமர்ஜென்சி போச்சு இல்ல, நான் இதே மோடி கிட்ட கேட்கலாம். எமர்ஜென்சி எதிர்த்து பெரிய கூட்டம் நடத்துறாரு. ஏப்பா எமர்ஜென்சில நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தில் வந்த அனைத்தையும் ரத்து பண்ணிட்டு ஒரே ஒரு லைன்ல சட்டம் போட்டேன், அதானே சரியா இருக்கும். எஜுகேஷன் மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு அதை பத்தி பேசுறதுக்கு இல்ல, பல அதிகாரங்கள் மாநிலத்துக்கான அதிகாரங்கள் மையத்துல போச்சு. எது? கல்வி, காடு, நமக்கு காடு பெருசு இல்ல, ஜார்க்கண்ட்ல காடு பெருசு, சத்தீஸ்கர்ல காடு பெருசு. அங்க என்ன நிலம், லேண்ட் அக்விசிஷன், நிலம், மலை, கடல் எல்லாம் அவங்க அதிகாரங்க. இதுல அப்போ இந்த அதிகாரங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த இதை இதை குறைஞ்சபட்சம் கல்வியை மீண்டும் இங்க கொண்டு வா அப்படின்ட்டு. ஏன்னா ஜெயலலிதா அவர்களும் அல்ல திமுக அதிமுக ரெண்டு பேருடைய ஆதரவுடன் பல காலங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தது. அப்போ இந்த இந்த கோரிக்கையை வைத்தார்களா? ஏன் வைக்கலன்றதுக்கு நிச்சயமாக நாம் வந்து நமக்குள்ளார கேள்வி கேட்டோம்.
இதுதான் அடிப்படையான நோய். இப்போ கல்வி என்பது பொதுப்பட்டியலில் போனதனால அல்லது ஒத்திசைவு பட்டியல். கான்ஸ்டிடியூஷனை வந்து வந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கான்ஸ்டிடியூஷனை உண்டாக்கியவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, பொதுப்பட்டியல்னா ரெண்டு பேரும் சுமூகமாக சேர பங்கிடுவாங்கன்ட்டு. இப்படி இல்லை. இப்போ அனுபவத்தில் பொதுப்பட்டியல் என்பது ஒன்றிய பட்டியல் ஆகும். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பொதுப்பட்டியல் என்பது லிஸ்ட் ஒன்னு ஆயிடுது. ஏன்னா அவரு அப்ப சொல்றப்போ அந்த த்ரீ வாய் தவறி சொல்லிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா டூ பிப்டி ஃபோர் கான்ஸ்டிடியூ சட்டத்துக்கும் ஒன்றிய அரசு போடுற சட்டத்துக்கும் நாம போடுற சட்டத்துக்கும் முரண் இருந்தா அவன் போடுற சட்டம் தான் செல்லுபடியாகின்றான். இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல இங்கே திமுக ஆட்சியில பிளஸ் டூ மார்க் இருந்தா நீட் நீக்கம். அப்ப நீட்டை போகணும்னா என்ன பண்ணா, நாம சட்டம் போட்டு பிரசிடண்ட் கிட்ட அசென்ட் வாங்கணும். பண்ண முடியுமா? அவர் ஏடிஎம்கே பண்ணாங்க, முடியல. இப்ப டிஎம்கே பண்ணாங்க, முடியல. ஏன் முடியலன்னு கேள்வி கேட்டிருக்கோமா இல்லையா? நம்ம எட்டு கோடி ரெண்டு பேர் சட்டத்தையும் வச்சு உட்காந்துட்டு இருக்கான். இப்ப ரெண்டு வருஷம் ஆச்சு, இங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு நீட்டுக்காக. அப்போ மேல ஆச்சு. அப்போ இதுதான் அடிப்படையான காரணம். கல்வி பொதுப்பட்டி ஒண்ணுன்னா இந்த U G C ஆக்டுக்கு நாம் எதிர்பாராத பலம் வந்து சேர்ந்துதான் ஐம்பத்தி ஆறு. அதனால தயவு செய்து நம்முடைய விருப்பம் என்னவனா இருக்கலாம். இதுக்கப்புறம் entry sixty six list one plus அசூர பலம் வந்ததாக நான் சொல்லல, நம்ம விருப்பமும் இல்லை, உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து சொல்லிருக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நான் கேட்டா பெரிய வில்லன் உச்ச நீதிமன்றம். இதுல அவர் கேட்டாரு வேற விசி, நம்ம சட்டம் பெருசா U G C சட்டம் பெருசான்னு. உச்ச நீதிமன்றம் நான்கு தீர்ப்புகளில் உச்ச சட்டம் தான் பெருசு என்று சொல்லியிருக்கு. ஒண்ணு.
தான். கல்லூரிகளில் இப்போ U G C ரெகுலேஷன்ஸ்ல சொல்றது வந்து பத்து ஆண்டு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருந்தா தான் ஆக்கணும். ஆனா இவங்க இப்ப யூனிவர்சிட்டியில தான் கல்லூரிகள்ல ப்ரொஃபசர்ன்ற போஸ்ட் கிடையாது. நம்ம எல்லாரும் நாம சொல்லுவோம் பேராசிரியர், ஆனா அவங்க வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், அசோசியேட் ப்ரொஃபசர் தான். There is no professor. ஆனா பத்தாண்டு இருந்தா வேலை செஞ்சா போதும். ஆனா கல்யாணி மதிவாணன் பல இருபது ஆண்டு வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள போட்டப்போ அதை சொன்னாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, பேர ஐம்பத்தி மூணு கல்யாணி மதிவாணன் போட்டு பாருங்க, பேர ஐம்பத்தி மூணுல என்ன லா டிக்ளேர் பண்ணிருக்காங்கன்னா, யூஜிசி ரெகுலேஷனுக்கும் state Madras over the state act சொல்லியிருக்காங்க. பேரா பிப்டி த்ரீ. அது அதை நமக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்றது வேற. அதுதான் இன்னைக்கு நாட்டுல சட்டம். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூன்று தீர்ப்புகள். நம்பர் ஒன்னு வந்து சர்தார் பட்டேல் யூனிவர்சிட்டி குஜராத். சர்தார் பட்டேல் யூனிவர்சிட்டி குஜராத்ல இதே பிரச்சனை. குஜராத்லயே எம் ஆர் ஷா நீதிபதி, நீதிபதி இந்த ஷா இல்ல, நீதிபதி எம் ஆர் ஷா. நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ரெண்டு ஷா ஒண்ணுன்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இவர் எம் ஆர் ஷா, அவர் வேற அமித் ஷா. இந்த எம் ஆர் ஷா அவர் என்ன சொல்றாரு, அந்த பட்டேல் இதுல இதே திருப்பி ரீஇட்ரேட் பண்றாரு. அதுல அதுல சொல் இன்னும் உறுதியாக சொல்றாரு, யூஜிசி ரெகுலேஷனுக்கும் இதுக்கும் வந்தா யூஜிசி ரெகுலேஷன் தான் சொல்றாரு. அதுவும் அதுவும் விசி அப்பாயின்மெண்ட். நான் சொல்றதெல்லாம் V C appointment. Kalyani Mathivanan V C appointment, நான் சொல்ற சர்தார் பட்டேல் வந்து விசி அப்பாயின்மெண்ட். மூன்று. அதுக்கடுத்து நான் வந்து அந்த யாருக்கான அந்த இது பார்க்கறதுன்னு சொன்னா அவங்களுக்காக நான் இதை மட்டும் சொல்றேன். இதோட சொல்லி இதை நான் முடிச்சுக்கிறேன். நான் இப்போ ஒரு ஒரே ஒரு அதாவது கல்யாணி மதிவாணன் வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு ஆறு எஸ்சிசி முன்னூத்தி அறுபத்தி மூணு. யாராவது லா படிக்கிறவங்க வீரமர்த்தினி இப்ப நோட் பண்ணிக்கிறதுக்காக அவங்க பார்க்கலாம். குஜராத் வந்து கம் கம்பீர்தன் கம்பீர்தன் versus state of Gujarat, Gambhir அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு five S C C one seventy nine அக்டோபர்ல. அதுக்கு முன்னால வந்து state of West Bengal, West பெங்கால்ல இருந்து ஒரு வழக்கு வருது. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அதுக்கு அடுத்துதான் sorry state of West Bengal Calcutta university வழக்கு அது. State of West Bengal versus Anindya Sundar Das, அது வைஸ் சான்சலர். அந்த வைஸ் சான்சலர் வந்து ரீஅப்பாயின்மெண்ட் பண்றாங்க. யூஜிசி ரெகுலேஷன் படி இல்லைன்னு சொல்லி அது ரத்து பண்ணப்படுது. யூஜிசி ரெகுலேஷன் படி இல்லை. ஸ்டேட் சொல்றாங்க நாங்க யூனிவர்சிட்டி ஆக்ட் படி பண்ணியிருக்கோம். உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டு இல்ல இல்ல நீங்க யூஜிசி ரெகுலேஷன் தான் அதை விட உயர்ந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் நான் சொல்ல விட்டது, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மூணு ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. A P J Abdul Kalam technological university at Thiruvananthapuram, அங்க சொல்றாங்க, அங்கேயும் இதே பிரச்சனை தான். அங்கேயும் சொல்றாங்க யூஜிசி ரெகுலேஷன் பெருசா, இதே கேள்வியே கேட்கிறாங்க. இந்த நான்கு வழக்கிலுமே யூஜிசி ரெகுலேஷன் பெருசா, அந்தந்த மாநிலத்தினுடைய யூனிவர்சிட்டி சட்டங்கள் பெருசா மாநில அரசு ஏற்றுதுன்னு கேட்டு யூஜிசி ரெகுலேஷன் தான் பெருசு, அதுக்கும் இதுக்கும் முரண்பாடு வந்தால் அதுதான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுக்கு என்ன மாற்று, என்ன தீர்வு? இதுக்கு தீர்வு என்னங்க? என்ன மருந்து? என்ன மருந்து? மீண்டும் கல்வியை மாநில பட்டியல கொண்டு வரணும், இதுதான் தீர்வு. அது இல்லாத வரையில நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதுல உண்மையில அந்த தீர்ப்புகள்ல நீங்க என்ட்ரி தேர்ட்டி டூவை பத்தி டிஸ்கஷனே இல்லை. இந்த சொல்ற நான்கு தீர்ப்புகள்லயும் என்ட்ரி தேர்ட்டி டூ பத்தி டிஸ்கஷன் அதான் இருந்தாலும் அந்த தீர்ப்பு நம்ம கட்டுப்படுத்தும். ஒண்ணு வழக்குரைஞர் வாதிடலையா, அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியலையா? எனக்கு தெரியல. என்ட்ரி தேர்ட்டி டூ பத்தி எங்கேயுமே ஒரு லைன் கூட வரல. நாலு நாலு தீர்ப்பு, ரெண்டு ரெண்டுன்றாரு. எனவே இதுல வந்து அப்போ உங்களுக்கு ஒரு வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை they are bothered about ஒன்றிய அரசுங்க. They are not bothered about any state. That's a fact. ஏன்னா அங்க வந்து பவர் பலமான ஒன்றிய அரசு இருந்தால் வீக்கான சுப்ரீம் கோர்ட் இருக்கும், வீக்கான ஒன்றிய அரசு இருந்தால் பலமான சுப்ரீம் கோர்ட் இருக்கும். நான் சொல்லிங்க, நீதிபதி கவுல் சொன்னார் இல்ல. அதனால இத வந்து நாம வந்து இப்ப என்னன்னா நாம வந்து இந்த இந்த சொல்யூஷனை வந்து நம்ம பாக்குறதுக்கு சீரியஸா பண்ணலன்னு நினைத்தா ஐம்பது ஆண்டுகளாங்க நான் சொல்றேன், அம்பேத்கர் உண்டாக்கிய அரசமைப்பு சட்டத்தில் இல்ல.
இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் நான் அதை பத்தி பேசுறதுக்கு இங்க இங்கேயே மணியம்மை ஹால்ல நான் பேசியிருக்கேன், ஒரு பெரிய லிஸ்டே சொல்லியிருக்கேன், என்னென்ன அதிகாரங்கள் நம்ம கிட்ட இருந்து போச்சு அப்படின்றது பேசுவதற்கே ஒரு ஆய்வே பண்ணலாம். மாநிலத்தின் அதிகாரங்கள் அப்பவே அம்பேத்கரின் பேரில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது இருபத்தஞ்சு பதினொன்னுல, ஸ்டேட் எல்லாம் முனிசிபாலிட்டிஸ் அப்படின்ட்டு. அப்போ அம்பேத்கர் சொல்றார், இல்லை இது பெடரல், ஏனென்றால் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பாராளுமன்றம் கொடுக்கல, கான்ஸ்டிடியூஷன் தருதுன்னாரு. கொடுத்த கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த பறிச்சுட்டியே, பறிச்சுட்ட, என்ன பண்ண? கான்ஸ்டிடியூஷன்ல திருத்தம் கொண்டு வந்து ஒரு திருத்தம் இல்ல, நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தில் நிறைய போச்சு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வரி வரிக்கும் சார், வரி ஒரு ராஜானா என்னங்க, வரி விதிக்கிற அதிகாரம் இருக்கணும். அந்த எந்த அதிகாரமும் ஒவ்வொன்னா எல்லா அதிகாரங்களும் மாநிலத்திலிருந்து கம்ப்ளீட்டா மைய அரசுக்கு போயாச்சு இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல. அப்போ இதை இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. இதை நீங்க இதை எதிர்த்து என்னை கேட்டா இந்தியா முழுவதுமே மாநிலங்கள்ல வந்து பெரிய ஒரு சண்டை வரதா நான் தோணல. இறுதியா நான் என்ன சொல்றேன்னா, அந்த யூஜிசி ரெகுலேஷன் இருக்குல்ல, வைஸ் சான்சலர் சம்பந்தமாக முதல் முதலாக அவங்க போட்டது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இல்லை, முதல்ல போட்டது ரெண்டாயிரத்தி பத்துல. தயவுசெய்து என்னன்னா இதே வார்த்தை போட்டிருக்காங்க. என்னது? A nominee of chancellor, a nominee of U G C chairman, a nominee of syndicate. ரெண்டாயிரத்தி பத்துல போட்டிருக்காங்க. அப்ப யூபிஏ கவர்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்துல முதல்ல யூஜிசி ரெகுலேஷன் வருது. அதுல விசிஏ பத்தி பேசுற ஆசிரியர் பத்தி தான் பேசப்படுது. ரெண்டாயிரத்தி பத்துல ஃபர்ஸ்ட் டைம் யூஜிசி ரெகுலேஷன்ல வைஸ் சான்சலரை பத்தி போடும்போது இன்னைக்கு இருக்கிறதுல அப்படியே டிட்டோ இருக்கு. இன்னைக்கு என்ன கூடுதலா என்ன தெரியுமா இருக்கு? இந்த மூன்று பேர் கொண்ட கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்றது சான்சலர் அடிஷன் அப்படின்றது இருக்கு. இன்னொன்னு என்ன இருக்குன்னா, இந்த வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்றது சான்சலர். இந்த தீர்ப்புல ஒரு தீர்ப்புல அது ஒரு முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா ஸ்டேட் சொல்லுது நான் அப்பாயிண்ட் பண்ணுன்ட்டு குஜராத்ல, நீ பண்ண முடியாதப்ப சான்சலர் தான் பண்ணணும் அப்படின்றாங்க. ஏன்னா சட்டத்துல அப்படிதான், உன் சட்டத்திலே அப்படிதான் இருக்கு. நம்ம சட்டத்திலேயே நம்ம யூனிவர்சிட்டியில சட்டம் போட்டு வச்சிருக்கோம்ல, அதுலயே அதான் போட்டிருக்கோம். யூஜிசி ரெகுலேஷன் சொல்லுது டூ தௌசண்ட் டென். அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, வீக்கான கவர்மெண்ட் இருந்தா சுப்ரீம் கோர்ட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும், நம்ம ஆட்களும் போட்டு ஒரு அடி அடிப்பாங்க. யூபிஏ டூ தௌசண்ட் டென்ல வீக்கா இருந்தது. உடனே அதை ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த ரெண்டாயிரத்தி பத்துல போட்ட அதை வித்துடுறாங்க. என்ன ஆகுது? அமெண்ட்மெண்ட் வருது, திருத்தம் வந்து அது வந்து வித்துடுறாங்க. ஆனா மறுபடியும் கூட என்ன சான்சலர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவார், சர்ச் கமிட்டி கிடையாது. சர்ச் கமிட்டி யூனிவர்சிட்டி சட்டப்படி இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தோட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருத்தப்படுது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் அதுக்கு அடுத்து பதினெட்டுல ஒரு திருத்தம் வரும். பதினெட்டுல மறுபடியும் யூஜிசி அமெண்ட்மெண்ட் வருது. அந்த பதினெட்டுலயும் என்ன இருக்குன்னா one member of search committee, அதான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தார் யாரு, நம்ம governor. One member of search committee shall be nominated by U G C chairman அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அதுதான் இது இன்னைக்கு வரைக்கும் இருந்தது. இப்ப டிராப்ட் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாசம் மட்டும் அது அமலுக்கு வரப்போகுது. அது வரைக்கும் ஒன் மெம்பர். அது எல்லா எல்லா நோட்டிபிகேஷன்லயுமே பத்து பத்து பதிமூணு பதினெட்டு இப்ப இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு எல்லாத்துலயுமே சான்சலர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாருன்னு இருக்கு. அப்ப யார் சான்சலரு? கவர்னர். யார் கவர்னர் சான்சலர் ஆக்குனது? நாம. யாரு? நாம, நாமாகிய தமிழ் மக்கள், அதாவது நாமாகிய பெங்காலிகள் எல்லாம் அவரை ஆக்கி வச்சிருக்கோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சான்சலர் இல்லையா, கான்ஸ்டிடியூட் சர்ச் கமிட்டின்றது புதுசா இன்னும் ஒரு கூடுதலான அதிகாரம். அப்படின்னா என்ன, இந்த கமிட்டியை அவர் தான் போடுவார். யாரு? ஐயா ஆர் என் ரவி தான். கூட இப்ப யார் யாரு? The nominee of chancellor, nominee of U G C chairman, nominee of syndicate for senate அப்படின்னு இருக்கு. அடுத்து the chancellor shall appoint the vice chancellor அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமாக இதுல வந்து ஏற்கனவே அவர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் அதை வந்து சொல் சொல்ல இது பண்ணல. என்னன்னா, முதல் முதலாக கல்வியாளர் அல்லாதவர்களும் ஆகிறதுக்காக அவர்கள் ஏற்பாடு பண்றாங்க. யாரு? Industry, public administration, public policy or public sector undertaking. இங்க இருக்கக்கூடிய பியூரோக்ராட் பெருமுதலாளிகள், நாளைக்கு அதானி கிட்ட மேனேஜரா இருக்கவன் விசியா வருவான். அதான் இண்டஸ்ட்ரினா வேற என்ன நீங்க. அதனால இல்ல அதானின்றது ஒரு குறியீடு, இல்ல சிவநாடா எதனா வச்சுக்கோங்க, எல்லாம் ஒண்ணுதான் என்னை பொறுத்த வரையில. ரேங்க்ல அம்பானி, அதானி, சிவநாடா தேடுன்றாங்க. நம்மால் அதுல பெருமுதலாளிகள் பற்றி இல்லை. அதனால இந்த இந்த இதுல வந்து இப்போ இந்த இப்போ இந்த இண்டஸ்ட்ரி உட்பட இவங்க இன்னைக்கு நாளைக்கு வரலாம். ஏற்கனவே உங்களுக்கு லேட்டரல் என்ட்ரி தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஐஏஎஸ்ல இருக்காங்க இல்லையா, டைரக்டர் அண்ட் ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல ஸ்ட்ரைட்டா உள்ள விட்டான். யாரு இங்க வா, நம்மால் இங்க எழுதி ரிசர்வேஷன்ல போய் அங்க உட்கார்ந்துட்டு இருப்பான் செக்ரட்டரி ஆகலான்ட்டு. ஆகவே முடியாது, வாழ்க்கை ஃபுல்லா ஆக முடியாது. ஏன்? டைரக்டரும் ஜாயிண்ட் செக்ரட்டரியும் உள்ள நுழைச்சான். இப்போ ஒரு பெரிய சத்தம் போட்டார். நல்ல காலம், ராகுல் காந்தி காலத்துலயும் தான் நடந்தது, ராஜீவ் காந்தி காலத்திலையும் காலாகாலமா இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நடக்காமலாம் இல்லை. இப்போ ஒரு சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அது நாற்பத்தி நாலு பேர் இப்ப நிறுத்தினாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி வந்து ஐஏஎஸ் செக்ரட்டரி ஆகிற மாதிரி இண்டஸ்ட்ரியில இருக்க வந்து வைஸ் சான்சலர்.
இன்னைக்கு. அது ஆகிறதுக்கு இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தீர்வு இப்போ உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டேன். அதனால உச்ச நீதிமன்றத்தை எப்ப சொல்றாங்கன்னா அவங்க இத என்ட்ரி சிக்ஸ்டி சிக்ஸும் இது வந்து கல்வி பொதுப்பட்டியலில் வந்ததை வச்சுதான் இந்த நாலு தீர்ப்பு இருக்கு. எதுவுமே எழுபத்தாறுக்கு முன்னாடி தீர்ப்பு இல்லை. எழுபத்தாறுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையே வரல. ஒண்ணு. ரெண்டாவது, அந்தந்த மாநில அரசுகள் எப்படி இதை அணுகுறாங்கன்னா, நமக்கு வேண்டிய கவர்னர் இருந்தா சரி அப்படின்னு, இல்ல நீ ரெண்டு போஸ்ட் எடுக்கிற நான் ரெண்டு போஸ்ட் அப்படின்ட்டு. இப்படி இல்ல, ஏண்டா நான் யார் ஏன்னா போடுவேன், மண்ணாங்கட்டியை கூட போடுவேன், நான் பண்ணுவேன், நீ வேண்டாம் வெளில போயிடு அப்படின்றத சொல்லணும். கவர்னரை பொறுத்தவரை உனக்கு அரசமைப்பு சட்டத்துல ஒண்ணுமே இல்லை, அதனால நாம போட்ட தவறை நாம திருத்துறதுக்கும் சண்டை போடலாம், அதுக்கும் சண்டை போடலாம். ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா நம்ம சட்டம் அப்படியே கிடக்கு. எனவே இந்த இந்த கூட்டத்துல இந்த U G C ரெகுலேஷனை பற்றிய இந்த விவாதம் நம்ம நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த கொண்டு வரேன்.